வணக்கம், மூக்கையூர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இன்றைக்கி துப்பாக்கி தூண்டில் வச்சு மீன் பிடிக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து அவங்க பிடிச்சிட்டு வந்த மீனை வந்து பதிவு பண்ணியிருந்தோம். இன்றைக்கி நம்ம அவங்க எப்படி மீன் பிடிக்க போகிறாங்கன்னு சொல்கிறதே நம்ம வந்து பதிவு பண்ணுறோம். வீடியோ முழுசாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது வந்து முதல்ல உள்ள ஒரு பாரம்பரிய முறை மாதிரி தான். முதல்ல நம்ம கம்பி வச்சு வேட்டையாடுற மாதிரியா இதில் வந்து தூண்டில் பயன்படுத்தி வேட்டையாடுறாங்க. அது எப்படின்னு சொல்கிறத வீடியோவில் பாருங்கள்.
இதை வச்சு தான் மீன் பிடிக்க போகிறாங்க. கண்ணாடி மாட்டிட்டாங்க அண்ணன்.
அந்த தூண்டிலை வச்சுட்டு நல்லா ஒரு ஆள் மூச்சடக்கி உள்ளே போய் தான் நல்லா தேடுறாங்க. அந்த கல் பகுதியில் ஆர்போர் கல்லில் அந்த கல் ஓரங்களில் கூடி கிடக்கிற மீன்களை தான் அவங்க வந்து தேடி பிடிக்காங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் மீன் மட்டும்தான் அதில் வந்து பிடிக்காங்க. எப்படின்னு பாருங்கள். அவங்க ஓரளவு நல்லா மூச்சடக்கி அதை தேடினா மட்டும்தான் மீனை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது.
நல்லா மூச்சடக்கி கிடக்காங்க. ஆர்ப்பூர் கல் ஓரமாக தான். மீன் இல்லையா?
இதில் எப்படி மீன் பிடிக்காங்கன்னா, முதல்ல உள்ள பாரம்பரிய முறைப்படி தான் பிடிக்காங்க. அதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இப்போ உள்ள நவீன முறையில் பிடிக்காங்க. எப்படின்னாக்கி, முதல்ல வந்து ஒரு கம்பியில் முன்பக்கம் வந்து ஊசியாகவும் அதில் தூண்டில் அமைப்பாகவும் இருக்குது. அதே மாதிரியே தான் இதுலேயும் இருக்குது. அந்த தூண்டில் அமைப்பு மாதிரி உள்ளதை வந்து இதில் தனியாக வந்து மர டைப்பில் வந்து மாட்டுறாங்க. இந்த ஊசியாக இருக்கிற பகுதி வந்து மீனுக்குள்ளே போன உடனே அந்த மர டைப்பில் இருக்கிற பகுதி வந்து அப்படியே பிரிஞ்சு நின்றுக்கிறது. பிரிஞ்ச உடனே மீன் அந்த கம்பி வந்து ரிட்டன் ஆகாது. அப்படியே மீனை தூக்கிட்டு அந்த மர டைப்பில் உள்ள பகுதியை கழட்டி எடுத்துட்டு அந்த ஊசியான பகுதியை இழுத்து மீனை எடுக்காங்க. எப்படி இப்போ மீன் பிடிச்சி அவங்க தனியாக எடுக்கிறதே நம்ம இதில் அதில் காமிக்கிற பாருங்க, எப்படின்னு சொல்கிறத பாருங்கள். இப்போ வந்து மீனை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. நல்லா வந்து கொஞ்சம் மூச்சடக்கி உள்ளே தேடி தான் மீன் பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இதில் வந்து நிறையா ஆழமான பகுதிகள் இருக்குது. அதனால் அப்படியே சுற்றி சுற்றி அப்படியே தேடுறாங்க மீனை. இன்னொரு பகுதியில் இன்னொரு அண்ணன் வந்து இதில் மீன் பிடிக்க இறங்குனாங்க. அவங்களும் மீன் பிடிக்க போகிறாங்க. 2-3 இயருக்கு மேலே இவங்க கடலுக்குள்ளே இறங்கி மீன் பிடிச்சாங்க.
மீன் பிடிச்சிருக்காங்க. மீன் தூக்கியாச்சா? மீனை காமிங்க, திருப்புங்க. ஆ, super super. மீனை வந்து பத்திரமா வைக்காங்க.
அந்த கண் பகுதியை வந்து உள்ள அழுத்தமாக நல்லா அமுக்குறாங்க. அமுக்குன உடனே அது வந்து அப்படியே ஸ்ப்ரிங் டைப் தான். ஸ்ப்ரிங் டைப்பில் அது வந்து மாட்டி நின்றுக்கிறது. அதுக்கப்புறமா அந்த கயிறை வந்து நல்லா இலகுவாக ஓடுற அமைப்பில் அதை வந்து சுற்றுறாங்க அப்படியே அந்த கண்ணிலேயே. அதுக்கப்புறம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் கடலுக்குள்ளே இறங்கி அப்படியே வந்து மீனை வந்து சூட் பண்ணி பிடிக்காங்க. இப்போ கூட பாருங்கள், இப்போ போன வேகத்திலே ஒரு மீனை வந்து பிடிச்சிட்டு வந்தாங்க. ரொம்ப வேகமாகவே பிடிச்சிட்டு வந்தாங்க இந்த மீனை.
அடுத்து ஒரு மீன் தூக்கிட்டு வந்திருக்காங்க. மீன் நல்லா காட்டுங்க பிரதர். குருவலை மீன்.
இப்போ இந்த மாட்டுறாங்க பாருங்க, இதுதான் வந்து மர டைப்பில் இருக்கிற அந்த பகுதி. இதை மாட்டின உடனே தான் இதுதான் வந்து மீனுக்கு உள்ளக்க போன உடனே இந்த பகுதி வந்து கொஞ்சம் அப்படியே விரிஞ்சு நின்றுக்கிறது. இது விரிஞ்ச உடனே ரிட்டர்ன் ஆகாது இந்த கம்பி. அந்த மீனை வந்து வெளியே வரவிடாமல் பிடிக்கிறது இந்த பகுதி தான். இப்போ அந்த பகுதியை சரி பண்ண உடனே அப்படியே அந்த திரும்பவுமே வந்து அந்த கம்பியை வந்து உள்ளே மாட்டுறாங்க பாருங்கள். இது தான் கொஞ்சம் அழுத்தமாக மாட்ட வேண்டியிருக்கு. இதுதான் வந்து அந்த ஸ்ப்ரிங் அமைப்பில் இருக்கிறனால கொஞ்சம் அழுத்தமாக வேகமாக மாட்டிட்டு அப்படியே வந்து அதை அந்த கயத்து பகுதியை அப்படியே சுற்றுறாங்க. அந்த சுற்றுறது வந்துக்கிட்டு அந்த மாடலில் மட்டும்தான் சுற்றணும். இப்படின்னா தான் வந்து அந்த கயிறு அப்படியே அப்படியே அந்த பக்கமாக ரிட்டர்ன் ஆகி அப்படியே போகும்.
மீன் பிடிக்க மறுபடியும் உள்ளே போயிருக்காப்புல. இது மாதிரியே கனவா பிடிப்பாங்க. கனவா வந்து இதே மாதிரியே கம்பி வச்சு குத்தி கனவா, திருக்க மீன்லாம் பிடிப்போம். ஆனால் இவங்க மீன் பிடிக்காங்க வித்தியாசமாக. மீன் வந்து கொஞ்சம் வேகமாக ஓடும், அதனால் நம்ம டக்குன்னு பிடிக்க முடியாது. அதனால தான் இந்த துப்பாக்கி தூண்டில் பயன்படுத்தி பிடிக்காங்க.
ரொம்ப நேரம் தேடி தேடி தான் மீன்களை வந்து பிடிச்சாங்க. இதில் வந்து இந்த அண்ணன் வந்து ஒரு 2 மீன் பிடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னுமே கொஞ்சம் நேரத்தில் மறுபடியும் மீன் பிடிச்சாங்க. அதோட நான் வந்து இன்னொரு பகுதியில் போய் அப்படியே வீடியோ பதிவு பண்ண போயிட்டேன். ஏன்னா இன்னொரு பக்கம் இன்னும் 2 பேர் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க என்னென்ன மீன் பிடிக்கிறாங்கன்னு சொல்கிறதையும் நான் அப்படியே பதிவு பண்ண போயிட்டேன். அதை வந்து நாளைக்கு வீடியோவில் பதிவு பண்ணுறேன். இது வரைக்கும் வீடியோவை முழுசாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, வணக்கம்.